பொன் விளையும் பூமி, பொன் விளையும் பூமிக்கு வந்திருக்கிறோம். வாய்க்காலில் தண்ணி ஓடுது பாருங்கள். தண்ணி எப்படி போகிறது வாய்க்காலில். வாழைத்தோப்புக்கு, வாழைத்தோட்டம். இங்கே பாருங்க, கப்பக்கிழங்கு செடி, குச்சிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளியில் இது குச்சிக்கிழங்கு செடி தோட்டம், குச்சிக்கிழங்கு தோட்டம், தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு, இடையில ரோடு, தார் ரோடு. இது பாருங்களேன் கரும்பு தோட்டம். ஆஹா, சூப்பராக இருக்குது பாரு. வாழை,
வாழை மட்டையெல்லாம் உரிக்கிறாங்க பாருங்க. வாழை
பொன் விளையும் பூமி.
வாழை மட்டையெல்லாம் நல்லா உரிச்சு விட்டாத்தே மரம் நல்லா பெருசாக வந்து தார் பெருசாக போடும்.
கோடை காலத்து வெயில் தாக்கமே கொஞ்சம் கூட இல்லையே, ஊட்டி மாதிரி இருக்குது.
ஊட்டி சின்ன ஊட்டி
வாழை தோட்டம்
இந்த சின்ன கண்ணெல்லாம் அறுத்துட்டுவானுங்களா?
பாரு, எப்படி வரிசை வரிசையாக இருக்குது வாழை மரம்.
அறுத்து விட்டா அந்த மரம் நல்லா பெருசாக வந்து தார் பெருசாக போடும்.
இன்னும் காய்க்கு வரல.
இது ஒவ்வொரு பக்கம் இது மூங்கல் மாதிரி வைக்கிறாங்க. இது வந்து முளைக்குச்சியில் கயிறு கட்டி வச்சுட்டு அந்த மரம் சாயாது, அதுக்கு தானுங்க.
ஆமாம், காற்றடிச்சா சாயாமல் இருக்கிறதுக்காக.
எங்க அம்மா ஊர் செங்கோடம்புல அதை விட இங்க கிளைமேட் நல்லா இருக்குதுங்க.
வாழைத்தோப்புக்கு தண்ணி போகுது. தென்னை, வாழை, கரும்பு, குச்சிக்கிழங்கு, இத்தனை வெள்ளாமை ஒரு சுற்றியும் ஒரே தோட்டத்தில். இது நிலக்கடலை, நிலக்கடலை செடி தோட்டம் பாருங்கள். நிலக்கடலை தோட்டம் பச்சை பசேல்னு போர்வை போத்துன மாதிரி இருக்குது பாருங்க, பச்சை போர்வை போத்திக்கிட்ட மாதிரி. ஓகே, இது பாருங்கள் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுற கிணறு. கிணறு
கிணறு பாருங்க எப்படி நல்லா சுற்றி கல் எடுத்து போட்டு நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, கிணறு வெட்டி கல் எடுத்து போட்டிருக்காங்க. இது இந்த சைடு மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு. இது சோளக்காடு,
சோளக்காடு பாருங்க, கருது எப்படி பிடிச்சிருக்குது சோளம்.
கருது விளைஞ்சு எடுக்குது பாருங்க, சோளக்கருது.
இது வந்து விளைஞ்சி எடுக்கலாம், எடுக்கிற காடு.
இனி அறுவடை செய்கிற டைம் ஆச்சு.
அறுவடை செய்யறது பூட்டை தனியாக வெட்டி எடுக்கணும்.
ஓ, போட்டிங்கன்னா சோளக்கருது.
பூட்டை எடுத்து தனியாக, ஆமாம், தட்டினாங்கன்னா தனியாக சோளம் வரும்.
ஆ, இது செங்கரும்பு. செங்கரும்பே தங்க கட்டி ஏழேல குயிலே. கிராமத்தில் இப்படித்தாங்க வயக்காட்டு தோட்டம்.
இது இளங்கரும்பு, இளங்கரும்பு தோட்டம். இது வேலிக்கு போட்டிருக்கிற ஒரு தடுப்பு.
எப்படி அழகா இருக்குது பாருங்க.
வேலிக்காத்தான் செடியா என்ன செடின்னு தெரியல. வேலியாக வச்சுருக்காங்க. இந்த தென்னந்தோப்புக்கு வேலி வச்சுருக்காங்க ஒரு செடி.
வேலிக்கு தான் அது வச்சிருக்காங்க பாருங்க. அழகா எப்படி வச்சிருக்காங்க பாருங்க.
பாரு, இந்நேரம் வரைக்கும் பார்த்தாலே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வறட்சியே இல்லை. அந்த பொன் விளையும் பூமி, பசுமை பூமி விட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம். நீ அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
சரி, நீ வெளியில் வந்துட்டோம், வறட்சிக்கு வந்துட்டோம், வறட்சி பூமிக்கு. SS Tamil டிவியின் நன்றிகள்.